Jai Jai Sankara Sankara Mahaperiyava, Hara Hara Sankara Sankara Mahaperiyava, Jai Jai Sankara Sankara Mahaperiyava, Jai Jai Sankara Hara Hara Sankara Jai Jai Sankara. ஓம் குருப்யோ நம. நமஸ்தே சுகுருநாதம் காஞ்சி பீட்டம் சுரபஜிதம் திவ்யகணபேசம் காஞ்சிம் ஜெகதனமஸ்தே அபார கணசிந்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரமாமதனம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக நம்ம மகாபெரிய பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். ஒரு தலைப்பு, அனுபவத்தோட தலைப்பு நான் தான் அந்த அமாவா, நான் தான் அந்த அமாவா. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணுவோம், தினமே பாருங்க. நம்ம ஒரு சேனலில் தான் இந்த தலைப்புங்கிறத ஆரம்பித்தோம். நம்ம சேனலில் தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படின்னா எல்லாம் Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் கொடுத்த அனுகிரகத்தால் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம புத்தியில் ஒன்றும் நடக்கலை. Periyava கொடுக்குற அனுகிரகம் முதல் எபிசோடில் ஆரம்பிச்சது அப்படியே போயின்னு இருக்கு. அதை நம்ம பார்க்கணும். Periyava தான் அனுகிரகம் மேலே பண்ணணும், நிறைய பேர் இதை பார்க்கணும். கர்னூலில் வியாச பூஜை முடிஞ்சு mahaperiyava வந்து காஞ்சி வந்தாச்சு. கர்னூல் முடிஞ்சு காஞ்சி வந்து சேர்ந்துட்டார். புது Periyava வந்து கிளம்பி நார்த்து பக்கம் ஏதோ டூருக்கு அவர் போயிட்டார், விஜய் யாத்திரை. இவர் இருக்கார் பாலபெரிவாவும் நம்ம இவரும் மகாபெரிவாலும் காஞ்சி மடத்தில் இருக்க சமயம். அப்போது நார்த்துலேருந்து அப்போ ஜமீன்தார் குடும்பம் ஒன்று வந்தது, பெரிய குடும்பம் போல இருக்கு, அது வந்தது. இதை வந்து பார்த்த ஒருத்தர் தில்லைநாதன், சென்னையை சேர்ந்த தில்லைநாதன்றவர் ஒரு பக்தர் இதை பார்த்துருக்கார். நம்மளுக்கு எப்படியா தெரிஞ்சிருமே, அவருடைய இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அவர் பார்த்ததை எழுதியிருக்கார், அது மூலியமாக தான் வந்திருக்கு. இவர் வந்து mahaperiyava பக்கத்தில் இவர் இருந்திருக்கார் தில்லைநாதன். அப்போது Periyava இருக்கா, பக்கத்தில் பாலபெரிவா இருக்கா. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த கேப் இருக்குது, ஆனால் கொஞ்சம் முன்னாடி தில்லைநாதனை கூப்பிட்டு நீங்கள் உட்காந்துக்கோ அப்படின்னு இருக்கார் Periyava. அப்போ அவருக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்திருக்கு. ஏன்னா ரெண்டு பேரில் இடிச்சுட்டா என்ன பண்ணுறது, அவர் நடுவில் தான் உட்காருனாரு, என்ன உட்காரக்கூடாது. அவரே வந்து கொஞ்சம் முன்னாடி நகுந்து இவாளுக்கு நடுவில் என்ன உட்காராம கொஞ்சம் முன்னாடி ரெண்டு பேருக்கும் சென்டராக இருக்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளி இவர் உட்காந்துட்டாராம். உட்காந்துருந்தபோது இவாளுக்கு முன்னாடி மகாபெரிவா பாலபெரிவாக்கு முன்னாடி ஒரு பெரிய கர்னூல் அந்த இதுலேருந்து நார்த்து சைட்லேருந்து வந்தவா நிறைய பேர் ஒரு பெரிய இது ஜமீன் குடும்பம் போல, ஜமீன்தார் குடும்பம், அவெல்லாம் அங்கே இருக்கா. Periyava வந்து தில்லைநாதனை பார்த்து கேட்டாராம், Periyava திதிகளில் கடைசி திதி எது அப்படின்னாராம். அப்போது அமாவாசை அப்படின்னாராம். பௌர்ணமாவாசை அப்படின்னா சரி, மொத வார்த்தையை எடுத்துட்டு சொல்லு அப்படின்னாராம். அமாவாசைன்னு. அதில் முதல்ல வர்றதை மட்டும் சொல்லு அப்படின்னா. அமாவா சை, அப்போ வந்து அமாவா அப்படின்னாராம். கடைசி எடுத்துரு, எடுத்துரு, கடைசி லெட்டரை எடுத்துரு அப்படின்னாராம் Periyava. Periyava இப்படி தான் விளையாடுவா. அமாவா சை, சைங்கிறது ஒரு வார்த்தையாக தானே, ஒரு லெட்டரை தானே இருக்குது, அதை எடுத்துரு, எடுத்துட்டு அமாவா அப்படின்னாரு. சரி சரி, அதுதான் நீ என்ன பண்ணு, அங்கே எதிர்க்க போ, அங்கே பேர் நிறைய பேர் உட்காந்துருக்காள், அவகிட்ட போய் அமாவா அமாவான்னு சொல்லு, அது என்ன என்ன ஆறுதுன்னு சொல்லு வந்து என்கிட்ட அப்படின்னார். இவர் அங்கே போனார். போயிட்டு அங்கே உட்காந்துட்டுருவா கிட்ட அந்த தில்லைநாதன் அமாவா அமாவான்னு கத்தினா யாரோ ஒரு பொம்பளை எழுந்தாளாம். அவ வந்து ஒரு 50 வயசு இருக்கும் போல இருக்குது அந்த பெண்மணிக்கு. அவள் எழுந்து வந்து அங்கே ஒரு 25 பேர் இருந்திருக்கா. அதுலேருந்து இந்த பொம்பளை எழுந்து வந்து நான் தான் நான் தான் நான் தான் சொல்லிட்டு தெலுங்குல சொல்லிட்டு வந்தாளாம். வந்தவுடனே நமஸ்காரம் பண்ணி எழுந்தாளாம். அப்போ வந்து Periyava வந்து சொன்னாராம், கிட்ட தெல்லைநாதர்கிட்ட வந்து இவ தான் அம்மாவா கேளுன்னா, ஆமாம் நான் தான் அம்மாவான்னு. இவளுக்கு எவ்வளோ வயசு கேளு அப்படின்னா 50 வயசு ஆச்சு அப்படின்னு அவ சொன்னாளாம். சரி, இவளை நான் பார்த்துருக்கேன், இவ என்னை பார்த்துருக்காளா கேளு அப்படின்னா, அவள் பார்க்கல அப்படின்னாலாம். நான் அவளை பார்த்துருக்கேன் அப்படின்னாலாம் Periyava. புரியல இவளுக்கு. நான் வந்து அப்புறம் வந்து ஆமாம்மா பார்த்துருக்கேன். அப்போ என்ன சொல்கிறா அவன், பார்க்கலன்னா அப்போ பார்த்துருக்கேன்னு சொல்கிறாள். அப்புறம் அந்த அவள் சொன்னாலாம், நான் வந்து 2 வயசு எனக்கு, இப்போ நான் குழந்தை, அப்போ எங்கள் பேலஸில் பாத பூஜைக்காக பெரியவங்களை கூட்டின்னு வந்து அங்கே வந்து பாத பூஜை பண்ணான். அப்போ எங்கள் தாத்தா என்னை வந்து என்னை வச்சுருந்தார் கூட. அப்போ எனக்கு 2 வயசு இருக்குது, அப்போ எனக்கு நான் குழந்தை, இப்போ எனக்கு 50 வயசு ஆகிடுச்சு அப்படின்னு, நம்ம 50 வயசுக்கு மேலே ஆகிடுது அப்படின்னா. அப்போது 48 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தையா இருக்க வந்து பார்த்தது இப்போ ஞாபகம் வருமா? வராது. ஆனால் தான் முதல்ல வந்து பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம்மா பார்த்துருக்கேன் ஏன்னு சொன்னான்னா Periyava கேட்குறாளே நான் உன்னை பார்த்துருக்கேன் அப்படின்ன பிறகு அவளுக்கு ஞாபகம் வந்துடுது. ஆமாம், அந்த பழைய ஸ்டோரி Periyava தானே அந்த அனுகிரகத்தை கொடுப்பார். அது கொடுத்த பிறகு ஆமாம்மா பார்த்துருக்கோம், எனக்கு நான் இப்போ 2 வயசு குழந்தை, இப்போ எனக்கு 50 வயசு ஆகுது. அப்போ வந்து பேலஸ்க்கு வந்து Periyava வந்திருக்கா. அப்போ 2 வயசில் இருக்க ஆளுக்கு வந்து ஒன்றும் தெரியாது. ஆனால் Periyava பக்கம் எடுத்துட்டா Periyava அந்த கும்பல்கள் எல்லாம் இருக்குது. அதில் இவோ வந்து பர்டிகுலராக இந்த பொம்பளை அமாவா, அவள் பேர் வந்து அமாவா போல இருக்குது. அதனால தான் Periyava அந்த திதியில் பௌர்ணமாவாசைன்றதை பௌர்ண அதை விட்டுட்டு கடைசி வார்த்தையை சொல்லணும் அமாவாசைன்னு, அதில் கடைசி லெட்டரை விட்டுரு அப்படின்னா செய்ய விட்டுட்டு அமாவா அதை போய் கேளு அப்படின்னு இருக்கா. அதான் அவள் ஓடி வந்திருக்கா. அவள் பேர் அமாவா போல இருக்குது. அந்த அமாவா அப்படிங்கிறவ வந்து அங்கே இருக்கா அப்படின்னு, அதில் இருக்கா அப்படின்னா அந்த குரூப் ஆஃப் 25 பேரில் அந்த 2 வயசு பொண்ணு இப்போ 50 வயசு இருக்கவா, அவளுக்கு நிறைய கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்கலாம். இப்போ அந்த கும்பல் நிறைய இருக்கும். அந்த பேலஸ் அந்த இதுவா அந்த பரம்பரை அப்படியே வந்திருக்காங்க. அவள் குடும்பத்தோடு வந்திருக்கா, 25 பேருக்கு மேலே. அதில் இந்த பொம்பளை இருக்கா அப்படிங்கிறது 2 வயசில் பார்த்தவோ 50 வயசில் இருக்கா அப்படிங்கிறத Periyava எப்படி கண்டுபிடிக்கிறா அப்படின்னா, Periyava பரமேஸ்வரன். அதனால தான் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும், லோகமாதா mahaperiyava அப்படிங்கிற. இப்போ லோகமாதாவாக இருக்கவா, இந்த லோகத்துக்கே மாதா இருக்க தன்னுடைய குழந்தை யாருன்னு தெரியாதா? எல்லாருமே தெரியும். அதனால் இந்த அம்மாவான்றதை தெரிஞ்சிருக்கு. அவள் அப்போ குழந்தையா இருந்திருக்கா. இப்போவும் Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரனுக்கு எல்லாருமே குழந்தை தான். அதனால் கண்டுபிடிச்சிருக்கா Periyava அப்படிங்கிற இந்த அனுபவம் எப்பேற்பட்ட அனுபவம். இதை தில்லைநாதன் அப்படிங்கிற சென்னையை சேர்ந்தவர், அவர் வந்து அவருடைய புஸ்தகம் ஒன்று போட்டிருக்கார் போல இருக்கு. அவர் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் அதில் இதை போட்டிருக்கார். ஜெய் ஜெய்சங்கர சங்கர mahaperiyava பாதமே சரணம், mahaperiyava பாதமே சரணம்.